வணக்கம். இனியவை நாற்பது பனிரெண்டாவது பாடல். குழவி பிணியின்றி வாழ்தல் இனிதே, கழறும் அவையஞ்சான் கல்வி இனிதே, மயரிகள் அல்லராய் மாண்புடையார் சேரும் திருவும் தீர்வின்றேல் இனிது. இந்த பாடலில் மூன்று குறிப்புகள் இருக்குது. அதை ஒன்று ஒன்றா பார்க்கலாம். முதலாவது, குழவி பிணியின்றி வாழ்தல் இனிதே, குழந்தைகள் நோயில்லாமல் வாழ்வது இனிமையானது. இரண்டாவது, கழறும் அவை அஞ்சான் கல்வி இனிதே, சபைக்கு அஞ்சாமல் தவறை கண்டித்து அறிவுரை கூறி பேசுகிறவர்களுடைய கல்வி இனிமையானது அப்படிங்கிறது இதோட பொருள். நல்ல நூல்களை கற்ற ஒருவர் ஒரு சபையில் பேச பயந்து மற்றவர்கள் பயனடையும்படி சொல்ல வேண்டியதை சொல்லாமல் இருப்பாரானால் அது பயனற்றது. மாறாக ஏற்ற சமயத்தில் சொல்ல வேண்டியதை சொல்லி மற்றவர்கள் பயன்படும்படி நடந்து கொள்வது இனிமையானது. கடையெழு வள்ளல்களில் ஒருவரான அதியமான் நெடுமான் அஞ்சியிடம் ஔவையார் அன்பு கொண்டிருந்தார். நீண்ட ஆயுள் தரக்கூடிய நெல்லிக்கனியை அதியமான் ஔவையாருக்கு கொடுத்தார். அதியமானுக்கும் பக்கத்து நாட்டவரான தொண்டைமானுக்கும் இடையே பகை இருந்து வந்தது. எந்த நேரமும் போர் வரலாம் அப்படிங்கிற நிலை இருந்தது. போர் வந்தால் இரண்டு தரப்புக்கும் பெரிய சேதம் விளையும் அப்படிங்கிறதுனால ஔவையார் அந்த போரை தடுக்க விரும்பினார். அதனால் தொண்டைமானிடம் தூதுவராக போனார். தொண்டைமான் ஔவையாரை தன் படைக்கருவிகள் இருந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு போய் தன்னுடைய படைபலத்தை ஔவையாருக்கு காமிச்சார். அதை கண்ட ஔவையார் அதியமானின் படைக்கருவிகளோட நிலைமையை பற்றி சொல்லி ஏற்பட இருந்த போரையே தடுத்து நிறுத்தினார். ஔவையார் தொண்டைமானிடம் அப்படி என்ன சொன்னார்? தொண்டைமானே, உன் படைக்கருவிகள் எல்லாம் மயில் தோகை அணிந்து பூ மாலை சூட்டி அப்படியே புதுசாக இருக்குது. ஆனால் அங்கே அதியமானுடைய வேல்களோ போரில் பகைவர்களை குத்தியதால் நுனிகள் சிதைந்து எப்போதும் கொல்லனின் பட்டறையிலே பழுது பார்க்கறதுக்காக கிடக்குது அப்படின்னு சொன்னார். அதாவது அதியமானுடைய படைக்கருவிகள் தொடர்ந்து போரில் பயன்படுத்தப்பட்டவை என்றும் தொண்டைமானின் கருவிகளோ போர்க்களத்தையே பார்க்காமல் புதுசாக இருக்குது அப்படின்னு சொன்னார். தொடர்ந்து போர்கள் செய்து அனுபவம் பெற்ற அதியமானை எதிர்த்து போரிட்டால் தொண்டைமான் தோற்று போவது நிச்சயம் அப்படிங்கிறத ஔவையார் இந்த குறிப்பால் உணர்த்தினார். உண்மையை உணர்ந்துகிட்ட தொண்டைமானும் போரை தவிர்த்து அமைதியை நாடினார். இதுபோல கற்றவர்கள் மற்றவர்கள் பயனடையும்படி பேசுவது இனிமையானது. மூன்றாவது, மயரிகள் அல்லராய் மாண்புடையார் சேரும் திருவும் தீர்வின்றேல் இனிது. அறிவீனத்தால் மயக்கமடைந்து விடாமல் நல்ல பண்புகள் உடையவரது செல்வமானது தீர்ந்து போகாமல் இருந்தால் அது இனிமையானது அப்படிங்கிறது இதோட பொருள். தொடர்ந்து சிந்திப்போம். நன்றி.